இந்த ஜி இந்த கிறிஸ்டியன் கிறிஸ்டியானிட்டி இல்லாட்டி கிறிஸ்துவம் என்று இந்த சொல் வந்து ஜீசஸுடைய வாழ்க்கையில, ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையில அவர் அவர் ஒரு நாளும் அந்த சொல்ல அவர் வாழ்க்கையில கேட்டதே இல்லை,
அதாவது நீங்க சொல்ல வருகிறீர்கள், எந்த அதாவது கிறிஸ்தவ மதத்தினுடைய ஸ்தாபகர், அதாவது ஜீசஸ், அதாவது ஈசா நபி என்று நாம் சொல்வோம், இயேசுநாதர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஜீசஸ் அவரே அவர் இந்த கிறிஸ்தவம் என்ற ஒரு சொல்லை பயன்படுத்தல. அப்படி என்றால் அந்த கிறிஸ்தவம் என்ற சொல்லை எங்கிருந்து பெற்றார்கள்?
பயன்படுத்தவே இல்லை. இது பைபிள்ல வந்து ஆக்ட்ஸ் என்று ஒரு அத்தியாயம் இருக்கின்றது. அந்த ஆக்ட்ஸ் என்ற அந்த அத்தியாயத்துல வந்து
அதாவது தமிழ்ல அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்,
அப்போஸ்தலர்
அப்போஸ்தலர்களின் நடவடிக்கைகள் என்று தமிழ்ல சொல்லப்படும்.
அப்போஸ்தலர்
அதுல வந்து பதினோராவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனத்திலையும் இருபத்தி ஆறாவது வசனம் இருபத்தி எட்டாவது வசனத்திலையும் வந்து ஜீசஸ் சீடர்களுக்கு வந்து அந்த நாட்டில் அந்தியோக் என்று இருக்கக்கூடிய ஒரு நாட்டு மக்கள் எதிரிகள், அவர்கள் இவர் கிறிஸ்தவர்கள் என்று அவர்களை அழைத்தார்கள்.
அப்படி என்றால் கிறிஸ்தவத்தின் எதிரிகள் தான் ஒரு மதத்துக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள்,
முத முதலாவது அவர் அழை அழைத்தவர்கள் வந்து எதிரிகளால் அழை அழைக்கப்பட்டார்கள்.
அழைக்கப்பட்டார்கள்,
இந்த இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்ட அதை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல அவங்க.
மருத்துவர்கள் அல்லது அதன் எதிரிகள்.
அதை மறுத்து கொண்டிருக்கக்கூடிய மறுத்து கொண்டிருக்கிற கூடியவர்கள் இவங்களுக்கு இந்த போதனை சொல்லும் போது இந்த கிறிஸ்தவர்கள் கூட்டம் வந்திருக்குது, அந்த கிறிஸ்துவை பின்பற்றின கூட்டம் கூட்டத்தை தான் கிறிஸ்தவர்கள் என்று அவர்களுக்கு பேர் சூட்டப்பட்டது.
ம் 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 ம்
இந்த பேர் எப்படி வந்து வந்துச்சு என்று சொன்னா, ஹீப்ரு மொழியில வந்து மெசாயா என்று சொல்லுவோம். நாங்க அரபுல மசின்னு சொல்றோம்.
ம்
அது ஹீப்ரு மொழியில வந்து மெசாயான்னு சொல்லப்படும். அது அரபில வந்து மசி மசி மெசாயான்னு சொல்றது வந்து தேய்க்கிறதுக்கு, இல்லாட்டி
ம்
அபிஷேகம் பண்ண
அபிஷேகம் பண்றதுக்கு. இப்ப நாங்க நாங்க தொழுவையில வந்து எங்களோட தலையை மசு செய்வோம். இந்த தலையை இப்படி தண்ணியை கொஞ்சம் தொட்டு சாஷ்டாங்கம் செய்யறதுக்கு
ம் சாஷ்டாங்கம் என்று சொல்லலாமா?
தடவல்.
ம் ம்
அந்த மசின்னு சொல்றது. இந்த சொல் மசி என்ற சொல் வந்து மெசாயா என்ற ஹீப்ரு வார்த்தையிலிருந்து அது கிரே கிரேக்க மொழிக்கு மொழிபெயர்க்கும் போது கிறிஸ்டோஸ் என்றது அர்த்தம்.
ம்
அந்த கிறிஸ்டோஸ்ல இருந்து அந்த ஓசை எடுத்து போட்டு கிரைஸ்ட் என்ற அந்த சொல்ல எடுத்தாங்க.
ம் ம்
அதுல இருந்து கிறிஸ்டியன் கிறிஸ்டியானிட்டி என்ற அந்த பேர் பிறந்துச்சு. அப்ப இது கிரீக் மொழியிலிருந்து பிறந்த பேர் ஒழிய அது ஹீப்ரு மொழியிலேயோ ஒரிஜினல் மொழியிலேயோ இறைவனால அருளப்பட்ட பேர் ஒன்று அல்ல.
மொத்தத்துல இயேசு என்று சொல்லக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசிய மொழியும் அல்ல.
ம் அதாவது எந்த அதாவது இந்த மதத்தை உருவாக்கியவர் அந்த மதத்தினுடைய பெயர் கிறிஸ்தவம் என்று பிரகடனப்படுத்தவில்லை என்று சொல்கிறீர்கள்.
அவருக்கே தெரியாத ஒரு வார்த்தை தான் கிறிஸ்தவம்.
கிறிஸ்தவர் என்று படுத்தவர்.
ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையும் இந்த இஸ்லாத்தை உலகத்துக்கு வழங்கிய அல்லாவே தன்னுடைய மார்க்கத்துக்கு இன்ன தீன இந்த அல்லாஹில் இஸ்லாம், அல்லாவிடத்திலே
எங்களோட இஸ்லாத்தை பொறுத்தவரையில வந்து அல்லாஹ் சொல்றான் வந்து எல்லா தூதர்களுக்கும் வந்து இஸ்லாத்தை தான் நான் எத்தி வைக்கும்படி மக்களுக்கு அவர் தூதர்களுக்கு சொன்னார்கள். அப்ப மோசஸ் மோசஸோ மூசா அலைஹிஸ்ஸலாமோ இல்லாட்டி ஜீசஸ் என்று நாங்க ஈசான்னு சொல்லக்கூடிய அவரோ வந்து ஒரு புதிய மார்க்கத்தை கொண்டு வரல, அவங்களும் இஸ்லாத்தை தான் சொன்னாங்க.
ம்
ஆனால் அங்க இருக்கக்கூடிய மக்கள் தான் அந்த அந்த போதகர்களோட பேரை வச்சு ஒரு மதத்துக்குரிய பேரை உண்டாக்கி கொண்டாங்க.
ம்
இல்லாட்டி அந்த நாட்டு சூழ்நிலையை வச்சு, உதாரணத்துக்கு ஜுடாயிசம்னு சொல்றோம் வந்து ஜுடியான்ற அந்த ஊர், ஜூடான்ற அந்த தூதர், அந்த ஜூடான்ற தூதர் ஜுடியா என்ற நாட்டில் இருந்தார்.
ம் ம் ம்
அவருடைய மதம் ஜுடாயிசம் என்று அந்த நாட்டுட பேரை வச்சும் அந்த நபரோட பேரை வச்சும் அந்த தூதரோட பேரை வச்சும் தான் அந்த மதத்துக்கு பேர் பிறந்தது.
ம்
ஒழிய அதுல எந்த விதமான அவங்களோட பைபிள்ல அவங்களோட வேத நூல்ல எந்த விதமான ஆதாரம் இல்லை.
ம்
அது இறைவனால கொடுத்த பேருன்றதுக்கு அதுக்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை.
ம்
நீங்க வித்தியாசத்தை கேட்டீங்க. இப்ப நான் பொதுவான நம்பிக்கை வந்து இந்த மூணு மதங்களும் வந்து ஒரே அடிப்படையிலிருந்து பிறக்கப்பட்டு பிறக்கப்பட்டிருக்குது.
ம் ம்
அந்த அடிப்படையில வந்து இஸ்லாத்துக்கும் கிறிஸ்டியனிட்டிக்கும் நாங்க பார்க்கக்கூடிய முக்கியமான வித்தியாசங்கள் என்னன்னா, நாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை நாங்க முழுமையாக நம்புறோம்.
ம்
அவரோட பரப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எந்த விதமான ஆண் தொடர்பு இல்லாம ஒரு அற்புதமான முறையில அவங்க பிறந்தாங்கன்றதை நாங்க நூற்றுக்கு நூறு நம்புறோம்.
ம் ம்
அது இப்ப இருக்கக்கூடிய நவீன கிறிஸ்தவர்கள் அதுல நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள்.
ம்
ஆனா நாங்க அது குர்ஆனுடைய அடிப்படையில அதை நாங்க முழுமையாக நம்புறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்து இறைவனால கொடுக்கப்பட்டுச்சு. ஆஹ் அவர் குருடர்களை குணப்படுத்தினார், குஷ்ட நோய் உள்ளவர்களை குணப்படுத்தினார், மரணித்தவருக்கு உயிர் கொடுத்தார் என்ற அந்த அந்த அற்புதங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்க
ம் அதாவது ஈசா ஈசா நபியை, அதாவது இயேசுநாதரை குர்ஆன் வந்து பல வகையிலும் ஒரு சிறப்புக்குரியவர் என்று பிரகடனப்படுத்துகிறது.
சிறப்புக்குரியவருக்கு கூறப்பட்டிருக்கிற அந்த அடிப்படையில நாங்க அதை எல்லாத்தையும் நம்புறோம். அதுக்கு மேல ஈசா அலைஹிஸ்ஸலாத்தோட இரண்டாவது வருகையும் நாங்க முழுமையாக நம்புறோம்.
ம்
எந்த அளவுக்குண்டா ஒரு முஸ்லீம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஜீசஸை நம்பலாட்டி அவன் முஸ்லீமாவே இருக்க முடியாது என்ற அளவுக்கு இஸ்லாம் எங்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய நம்பிக்கையை பத்தி எங்களுக்கு போதிச்சிருக்குது.
இருக்க மாட்டான் என்பது ம்
ஆனா எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமை வித்தியாசம் என்னன்னு சொன்னா, பிரதானமான வித்தியாசம் வந்து அவர்கள் திருத்துவம் என்று ஒரு நம்பிக்கை, ஒரு இறை கோட்பாடுகளை சொல்வார்கள்.
ம் அதாவது நாம் திருத்துவம் சம்பந்தமாக பின்னர் நாம் அதை பற்றி கலந்துரையாடலாம். வித்தியாசங்கள், அதாவது பிரதான வித்தியாசங்கள் சம்பந்தமாக நீங்கள் இன்னும் சில நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டும்.
ஓ ஆமா, திருத்துவம் ஒன்று ஒரு வித்தியாசம் இருக்குது.
ம்
அடுத்தது வந்து பிரதான முதல் பாவம் ஒரு ஆதி பாவம்னு சொல்லுவாங்க, ஒரிஜினல் சின்னு சொல்லுவாங்க.
ஆதிபாவம் என்று சொல்வார்கள். ம்
அந்த ஒரு வித்தியாசம் இருக்குது. அடுத்து
அதாவது முதல் பாவம் என்று நீங்கள் சொல்வது அது எதனை சொல்வது?
அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவ்வா அலைஹிஸ்ஸலாம் அந்த அந்த மரத்துல அந்த கனியை சாப்பிட்டதால முழு மனித சமுதாயமும் அந்த பாவத்தை சுமந்து கொண்டிருக்கிறார்களா இருக்கிறார்கள்
ம் ம் சுமந்தவர்களாக இருக்கிறார்கள். இயேசு தன் இரத்தத்தால் அந்த பாவத்தை துடைத்தார் என்பது
துடைத்தார் என்றது அந்த கோட்பாடு நாங்க முழுமையாக அது
ம் ம்
அதாவது தேவனுடைய கட்டளையை இயேசு மீறியதால் ஸ்திரியானவருடைய பேச்சின் காரணமாக இயேசு சாத்தானுக்கு அடிமைப்பட்டு அந்த கனியை புசித்ததாலே முழு மனித சமுதாயமும் பாவத்துக்கு ஆளாக்கப்பட்டது.
ம் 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 பாவ ம்
இயேசுவின் மரணம் அந்த முழு பாவங்களை துடைக்கும் என்பது சித்தாந்தம்.
ஆஹா
ஆனால் பைபிளில் பழைய ஏற்பாடு இதை உறுதிப்படுத்துகிறதா என்று கேட்டால் இல்லை.
ம்
பல ஆதாமின் ஆதிபாவத்தை கடவுள் இவன் நம்மில் போல் நம்மை போலானான் என்று ஒரு வசனம் ஆதி ஆகமம் மூணாம் அதிகாரத்தில் சொல்கிறார்.
ம்
ஆகவே முழு மனிதனும் பாவத்தில் தான் வாழ்வான் என்று கடவுள் சொல்லியிருந்தால் நிச்சயமாக அதுக்கு பரிகாரமும் கடவுள் சொல்லியிருப்பார்.
அது ஒரு பிரதானமான ஒரு தவறு அல்லது வித்தியாசம் என்று சொல்கிறேன்.
வித்தியாசம் இருக்குன்னு சொல்றோம்.
ஆனால் இஸ்லாம் அதிலே நேரடியாக முரண்படுகிறது இல்லையா?
முரண்படுறது நாங்க அந்த முரண்பாடு ஒவ்வொன்றா நாங்க பார்ப்போம்.
ஆ ம்
அது மூன்றாவது சொல்றதா இருந்தா சிலுவை மரணம்.
மரணம். ம்
இயேசு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சிலுவையில மரணித்தார் என்று சொல்றது வந்து குர்ஆன் வந்து கடுமையாக அதை மறுக்கின்றது.
ம்
வமா கத்தலுஹு வமா சலபஹு என்று குர்ஆன் தெளிவாக இதை மரணிக்கவும் இல்லை என்று அது தெளிவான முறையில அது குர்ஆன் எங்களுக்கு தெளிவுபடுத்து.
ம் அவரை கொல்லவும் இல்லை, சிலுவையில் அறையப்படவும் இல்லை. ம் ம் ம்
இந்த பிரதானமான
சிக்கல் பிரச்சனைகள்
வேறுபாடு தான் வந்து.
ம்
மற்றது பைபிள்.
ம்
பைபிள் முழுமையா இறை இறை வேதமா, இறைவனால முழுமையா இறைவனால் அருளப்பட்ட தௌராத்தும் இஞ்சிலும் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பை அந்த வேதம் இந்த பைபிள் தானா என்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்குது.
ம் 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 அதாவது நீங்கள் பைபிள் என்று ஒரு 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 ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தை காட்டுகிறீர்கள். இது மாத்திரம்தான் பைபிளா அல்லது இது போன்று இன்னும் ஏராளமான பைபிள்கள் வேறு வேறு பாசையிலும் இருக்கிறதா?
இது இது போல ஏற இது இது போல ஏராளமான பைபிள் இருக்குது. உதாரணமா உங்களுக்கு சொல்றதா இருந்தா இப்ப எங்களோட குரான் இங்க பாருங்க, இது நாங்க சொல்றோம் வந்து எங்களுக்கு இறைவனால அருளப்பட்ட வேத நூல் அல் குரான்னு நாங்க சொல்றோம்.
ம் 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 ம்
இந்த குரான் இறைவனால் அருளப்பட்டது என்றதுக்கு இந்த குரானே சாக்கியா இருக்கின்றது, சாக்கி கூறுது.
ம் ம்
உதாரணத்துக்கு அர் ரஹ்மான் அல்லமஹல் குரான், இது அர் ரஹ்மான் ஆகிய இறைவனால அருளப்பட்ட குரான், இதோட பேரும் குரான் என்று இந்த குரானுக்குள்ளே இருக்குது.
ம் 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 ம்
இந்த பைபிள் எடுத்துக்கொண்டீங்கன்னா இந்த பைபிள் என்ற பேர் இந்த பைபிளுக்குள்ளே இல்லை.
ம் ம்
இந்த பைபிள் என்ற பேர் இந்த பைபிளுக்குள்ளே இல்லை.
அதாவது நீங்கள் இரண்டு முக்கியமான கருத்துக்களை வைத்திருக்கிறீர்கள். ஒன்று, கிறிஸ்தவர்கள் தங்களது மதத்தை கிறிஸ்தவ மதம் என்று பிரகடனப்படுத்துகிறார்கள். ஆனால் அந்த கிறிஸ்தவ மதம் என்பது கிறிஸ்தவ மதத்தை உருவாக்கிய இயேசுநாதரே சொல்லல என்று சொல்கிறீர்கள். இதே போன்று குர்ஆன் என்பதை நாம் இஸ்லாமியர்களுடைய முஸ்லிம்கள் வந்து இறைவேதமாக அதனை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
அவரும் சொல்லல.
காரணம் அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. ஆனால் குர்ஆன் என்ற அந்த பெயர் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் கிறிஸ்தவர்கள் பைபிள் என்று சொல்கின்ற அந்த அவர்களது அந்த வேதத்துக்கு பைபிள் என்ற அந்த பெயர் அவர்களது வேதத்திலே இல்லை என்று நீங்கள் சொல்கிறீர்கள் இல்லையா?
அந்த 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 வேதத்துடைய பேர் வந்து பைபிள்லே இல்லை.
உண்மையில் ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி ஏனென்றால் கிறிஸ்தவ
அது அது மட்டும் இல்லை, இது இறைவனால
உண்மையிலே ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். இது சம்பந்தமாக நம்முடைய முஸ்லிம் சகோதரர்கள் இதுவரைக்கும் கூடுதலாக சிந்திக்க கூடாது என்று தான் நினைத்திருக்கிறார்களோ தெரியாது.
உண்மையில்
இவர்கள் சொல்லவில்லை என்றால் பாவம் அந்த மக்களுக்கும் தெரியாது.
இந்த அது மட்டும் இல்ல, இந்த பைபிள் இறைவனால் அருளப்பட்டதுன்றதுக்கு எந்த விதமான பைபிளுக்குள்ள எந்த விதமான
அதாவது